ஐயா, நமக்குள்ள ஒரு எண்ணம் வருது, இல்லை ஒரு வாய்ஸ் கேட்குது, இது ஒரு விஷயம் செய்கிறப்போ வருது இல்லைங்களா? அது கான்சியஸ் மைண்ட்லேருந்து வருதா இல்லை டோட்டல் கான்சியஸ்லேருந்து வருதாங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது?
இல்லை, எல்லாமே கான்சியஸ் மைண்டு வெளிப்படுற இடத்துக்கு பேர் தான் கான்சியஸ் மைண்டு. அது எங்கேருந்து வந்தாலும் வந்துட்டு போட்டோம், அதை பற்றி மேட்டரே இல்லை. இப்போ நீங்கள் என்ன செய்ய வேண்டியதுன்னா, இந்த பக்கத்தில் உள்ளதை பற்றியெல்லாம் அது வந்து நீங்கள் செய்கிற செயலுக்கு உதவிகரமாக இருக்குதா இல்லையான்னு மட்டும் பார்த்துக்கிடுங்க. நீங்கள் டோட்டல் மைண்டை கொண்டு நம்ம டோட்டல் மைண்டுக்கு கொண்டு கொடுக்கும் பொழுதுமே கூட அதுக்கு கான்சியஸ் மைண்டு தான் டோட்டல் மைண்டை இன்வைட் பண்ணுது. இந்த உதாரணமாக உங்களுக்கு முடியாத ஒரு வேலை இருந்துன்னு சொன்னால் அந்த முடியாத வேலையை வந்து டோட்டல் மைண்டுக்கு பொறுப்பில் ஒப்படைக்கிறது கூட கான்சியஸ் மைண்டு தான் ஒப்படைக்குது. அதனால் அந்த டோட்டல் மைண்டை இன்வைட் பண்ணி அதை ஃபீல்டுக்கு கொண்டு வர்றது கூட கான்சியஸ் மைண்டு தான். அதனால் டோட்டல் மைண்டாக வந்து எதையுமே செய்கிறதில்ல. ஆனால் அப்படி ஒன்று இருக்குங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க. ஒரு எமர்ஜென்சிக்கு அதுவாக வந்து வேலை செய்யாது, அதை புரிஞ்சுக்கிடுங்க. ஆனால் அதே நேரத்தில் அதை இன்வைட் பண்ணுற வேலையெல்லாம் கான்சியஸ் மைண்டை சார்ந்தது தான். இப்போ நமக்கு வந்து இப்போ கடவுளில் நினச்சிட்டாலும் ஒன்று தான், அல்லது நீங்கள் கான்சியஸ் டோட்டல் மைண்டை நினச்சிட்டாலும் ஒன்று தான். நம்மளால் முடியாதெல்லாம் அது பார்த்துக்கிடும். அதனால் நம்ம செய்ய வேண்டியதை நல்லா தைரியமாக பண்ணலாம்ங்கிற மாதிரி.
இப்போ ஒரு முடிவெடுக்க முடியாத சுச்சுவேஷனில் நமக்கு ஒரு டிவைன் கைடன்ஸ் கிடைக்குது. இந்த வாக்கு சொல்கிறாங்க இல்லைங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் வருது இல்லை, அது எப்படி அது ஆக்சுவலாக அவங்களுக்கு அதுக்கும் அந்த கான்சியஸ் மைண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் அவங்க எப்படி கண்டுபிடிப்பாங்க?
ஆமாம். ம். இல்லை, சிலவங்களுக்கு அப்படி அந்த மாதிரிலாம் சிலது வரும். வர்றது வந்து அது அவங்க அப்படியே ஒரு ட்ரைனிங்லாம் எடுத்திருப்பாங்க. அது சிலவங்களுடைய இது கரெக்டாகவும் இருக்கும், சிலது தப்பாகவும் இருக்கலாம். பட் இருந்தாலும் அந்த மாதிரி இதுகளெல்லாம் போகிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்படி அந்த மாதிரி அருள் வாக்கு சொல்கிறதெல்லாம் நம்பாமல் நம்மளுடைய கான்சியஸை நம்புறது நல்லது.
சரிங்க, நன்றி.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் டிசம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 27/12/2024 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 29/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.